அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருவருக்கு நாலாம் பாவம் லக்னத்தை தொடர்பு கொண்டால் ஐந்தாம் பாவம் நாலு ஆறு அவர் ஜோதிடம் அல்லது நடிப்பில் இயற்கையான அறிவை கொண்டு செயல்பட முடியுமா? மனதார யாரிடமும் பழகாமல் பொறாமை குணம் இருக்குமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக நாலாவது பாவத்தை சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ஐந்து அப்படின்னா அனுசரித்து போதல், இயற்கையாக, அதாவது நம்ம இயற்கையாக நம்ம மனசை வந்து அப்படியே ஓப்பனாக ஓப்பன் டாக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஐந்தாவது பாவத்துக்கும் ஒன்பதாவது பாவத்துக்கும் என்ன இருக்கோ இயற்கையாக, அதாவது எந்த ஒரு ப்ரீ பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த ப்ரீ பிளான்ட் இல்லாமல் இருக்கிற அமைப்பு தான் அந்த ஐந்து ஒம்போதுங்கிறது. நாலுங்கிறது எதிர்கால கண்ணோட்டத்தோட ஒரு ப்ரீ பிளான்டோட பண்ணுறது தான். இந்த ப்ரீ பிளான்ட்டுன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நபரை நம்ம சந்திக்கிறோம், நம்ம தொழில் போட்டியாக இருக்கிற போது இந்த ஐந்து ஒம்போதுனா நம்ம இயற்கையாக அப்படியே நம்ம நம்ம ஜாதகத்தில் நிறைய பாவம் ஐந்து ஒம்போதுனா நம்ம வந்து இயற்கையான அந்த இது வந்துடும். இந்த நாலு நாலாவது பாவங்கிறது நம்மளுடைய கடந்த காலத்தை எதிர்காலத்தெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது அவர் மீட்ட சரியாக பழக மாட்டேங்குது. இதுதான் பொறாமைன்னு சொல்லுது. பொறாமைங்கிறது என்னன்னா மற்றவர்கள் மற்றவன் மீது ஒரு, ஏன்னா நாலு அப்படிங்கிறது ஏன் பொறாமைன்னு சொல்கிறேன்னா இது ஏழுக்கு பத்தாவது பாவமாக போயிடுது. அதாவது ஏழாவது பாவம் வந்து டாப்பாக போயிடுது, நாலாவது பாவங்கிறது கொஞ்சம் வீக்கு தான். அதாவது நம்ம சமசப்தம பாவத்தில் ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்லுவோம், ரெண்டு எட்டு ச சம சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பாருங்க, நாலு என்பது ஏழு ஏழாவது வீட்டுக்குன்னு பார்க்கும்போது பத்தாவது பாவமாக வருது இல்லையா. எப்போ ஒருத்தர் மீது பொறாமை வரும்னா, நமக்கு சமமான தகுதி ஒருத்தர் இருக்காரு, ஆனால் அவர் நல்லா உயர்ந்திருக்கிறார் அப்படின்னா அவர் மீது பொறாமை வரும். அதாவது ஒரு பெரிய ஒரு ஒரு பிச்சைக்காரன் போய் காரில் போ போகிறவன் மேலே பொறாமப்பட மாட்டான். ஆனால் ஒரு பைக்கில் போகிறவன் காரில் போ போகிறவன் மேலே பொறாமப்படுவான். ஒரு சைக்கிளில் போகிறவன் பைக்கில் போகிறவன் போகிறவன் மேலே பொறாமப்படுவான். அதாவது தனது த தகுதிக்கு ஈக்குவலாக இருந்துட்டு கொஞ்சம் மேலே இருக்குது. அதாவது அதாவது ஏழுக்கு இது பத்தாவது பாவமாக போயிருந்தால இந்த நாலாவது பாவம் என்பது என்னென்னா அவங்க பழகக்கூடிய நபர்களுக்கு பத்தாவது பாவமாக வந்துடுறதால அந்த பொறாமை குணம் இருக்கும். இதில் என்னன்னா பொதுவாகவே Lagna_Bavam, அதாவது நாலாவது பாவம் லக்னத்தை தொடர்பு கொண்டால் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொறாமை குணம் யார் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா, பொதுவாகவே நிறைய பிளானட் நாலு தொடர்பு கொள்ளும் போது ஒன்று, Lagna_Bavam நாலு தொடர்பு கொண்டு நாலாவது பாவம் வலுத்திருந்தா, Lagna_Bavam நாலாவது வீட்டு தொடர்பு கொண்டாவோ, அதே மாதிரி நாலாவது பாவம் வலுத்திருந்தாவோ, ஏன்னா நாலாவது பாவம் செயற்கை அப்படிங்கிறதால நாலாவது பாவங்கிறது வலுத்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த நாலாவது பாவம்னா ரெண்டு நாலு ஆறு இந்த மாதிரி வரும்போது அந்த இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நாலாவது பாவம் ஒன்று தொடர்பு கொள்றதால இவர் பொறாமை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியல. Lagna_Bavam என்னன்னு பார்க்கணும் நம்ம. Lagna_Bavam நாலுன்னா கொஞ்சம் பொறாமை குணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏன் அந்த நாலாவது பாவத்தை பொறாமைன்னு சொல்கிறேன்னா, நாலாவது பாவத்தை நாலாவது பாவம் என்பது ஒரு லெவலுக்கு மேலே போக முடியாது. அதனால தான் எப்போதுமே ஆசிரியர்கள் என்பது நாலாவது பாவம் சொல்கிறோம். மாணவர்கள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு டெவலப் ஆகிடுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஆசிரியருக்கு ஒரு சின்ன ஒரு மன உந்துதல் வந்து, என்னடா அது நம்ம கிட்ட தானே படிச்சுட்டு போனான் அவன், அவன் கலெக்டர் ஆகிட்டான், நாம் எதுவும் பண்ண முடியலையே, நாம தானே பேஸ்மெண்ட் அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு இது வந்து தவிர்க்க முடியாது. அது வந்து இயற்கையாகவே அது ஊறி போனது. அதாவது இந்த நாலுன்னு வரும்போது இந்த அதாவது நம்ம இண்டஸ்ட்ரி லைனில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நாளாக ஃபீல்டில் இருப்பாங்க, புதுசாக வருவான் டப்பு டப்புன்னு கற்றுக்கிட்டு அப்படியே போயிட்டுருப்பான். அதனால தான் கொஞ்சம் சின்ன போட்டி பொறாமைலாம் அந்த நாலாவது பாவத்தில் வருது. இங்கே லக்ன பாவங்கிறது மூணாவது வீட்டு தொடர்பு கொண்டா இந்த அமைப்பு வராது. அதே மாதிரி ஐந்தாவது பாவம் நாலு ஆறுன்னு போகும்போது இப்போ இங்கே சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி எந்த பாவம் நாலாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவம் ரீதியாக ஒரு ஒரு போட்டி பொறாமை இருக்க தான் செய்யும். ஆனால் இங்கே என்னன்னா நாலு ஆறுன்னு வரும்போது வெறும் நாலுனா போட்டி சார், நாலு ஆறுன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா அது வந்து இந்த ஆறாவது பாவம் வெற்றியை கொடுத்துருது. அதனால வந்து நம்ம அங்கே வந்து நம்ம ஒரு போட்டி பொறாமை எடுத்துக்க முடியாது. ஆனால் பொதுவாகவே எந்த பாவம் நாலு தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ ரீதியாக ஒரு ஃப்ளெக்சிபிள் டைப் இருக்காது. இப்போ ஐந்தாவது பாவம் நாலு ஆறுன்னு தொடர்பு கொள்றதால நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க, இயற்கையான அறிவை கொண்டு அதாவது மனதார யாரிடமும் பழகாமல் பொறாமை குணம் இருக்குமா? பொறாமை குணம் இருக்கும், கொஞ்சம் அந்த ஃப்ளெக்சிபிள் டைப் இருக்காது. ஏன்னா எந்தனா ஐந்தாவது பாவத்துறையில் ஐந்தாவது பாவத்துடைய துறைகள்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் மீதோ ஒரு கலை பொழுதுபோக்கு விளையாட்டு சம்பந்தமான துறையிலோ இவர் இருந்தாருன்னா அந்த துறையில் மற்றவர்களை பாராட்ட மாட்டாங்க. நாலாவது பாவத்தில் பத்தாவது பாவம் வந்தால் அது கொஞ்சம் நல்லா இருக்கும். வெறும் நாலுன்னு வராமல் கூட பத்துன்னு வந்தால் அது பொறாமை. இங்கே வந்து சம பலத்தோடு இருக்கிறவங்க கிட்ட நம்ம பொறாமை பொறாமை, அதாவது வெற்றியும் தோல்வியும் சமமாக, அதாவது நம்ம எதிரின்னு யாரை நினைக்கிறோமோ அவங்களுக்கு என்னென்ன எதிரியோ அல்லது போட்டியாளர் யார் யாரு நினைக்கிறோமோ அவங்களுக்கு என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்கோ அதே அம்சம் நமக்கு இருக்கும். சம பலத்தோட ஒரு போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் இருக்கிற மாதிரி, துரியோதனனுக்கும் பீமனுக்கும் இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு ஒரு சமபலம், ஒரு சமபலத்தோட நம்ம போட்டி போடுற மாதிரி. அது வந்து உங்களுக்கு பொறாமைன்னு சொல்ல முடியாது, அங்கேயும் பொறாமைன்னு எடுத்துக்கலாம். பட் வெறும் நாலை விட நாலு பத்து பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். இது அதனால வந்து இங்கே நம்ம மெயினாக வந்து நாலாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு இயற்கையாகவே பொறாமை உணர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். Lagna_Bavam ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டவங்களுக்கும் அதே மாதிரி.
அதே மாதிரி எந்த பாவம் ஒரு ஜாதகத்தில் நாலாவது பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த துறையில் வந்து என்னென்னா ஒரு இதுவாக மாட்டாங்க. அதாவது நாலுன்னு தொடர்பு கொண்டாவே அந்த துறையில் வந்து அவங்க வந்து ஒரு அப்டேட் ஆக மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது அந்த துறையில் நல்லா வளர்ந்துருவாங்க, ஒரு நல்ல பீக் லெவலுக்கு போனாலும் கூட அந்த துறையில் ஒரு ஒரு முனை சார்ந்த அறிவுன்னு சொல்லுவோம் சார். இந்த நாலாவது பாவத்தை நம்ம ஒரு துறை சார்ந்த அறிவுன்னு சொல்லுவோம். அதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த துறையில் வந்து வேறு கோணத்தில் ஒரே கோணத்தில் சிந்திக்கக்கூடிய அறிவுங்கிறது நாலாவது பாவம். டெப்த்து நாலேஜ்னு சொல்லுவோம். வைடு நாலேஜ் இல்லாமல் டெப்த் நாலேஜ்னு இருக்கு இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் அது அது வந்து என்னென்னா அப்டேட் ஆகாது. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இப்போ இப்போ ஆசிரியர் துறையில் இப்போ உதாரணத்துக்கு அஞ்சாவது பாவம் நாலு ஆறுனாவே இவங்க கலைத்துறையில் இருந்தாங்கன்னா ஆசிரியராக இருப்பாங்க, இல்லை ஆசிரியராகவோ சினிமானா டைரக்டராகவோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க கிட்டேருந்து வரவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே போவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பொறாமை என்பது தவிர்க்க முடியாது.